அத்தியாயம் முப்பத்தி ஆறு அகத்துறை பாடல் ஒன்றுக்கு அபிநயம் பிடிக்கும்படி ஆயனர் பணித்ததும் திருவாரூர் தாண்டகத்தில் இருந்து அருமையான பாடலை என்னும் அமைத்து சிவகாமி பாடினாள் ஒரு கன்னிகை முதன் முதலிலே இறைவனுடைய திருநாமத்தை கேட்கின்றாள் அப்போது அவளுடைய உள்ளத்தில் அரும்பும் பக்தி காதலானது பின்னர் படிப்படியாக வளர்ந்து பெரும் கடலாகி ஒழுந்துவிட்டு எரிகின்றது அந்த பாடல் இதோ முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள் மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள் எம்மான் அவனுக்கே பிச்சியானாள் அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள் அகன்றாள் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தாள் தன் நாமம் கேட்டாள் தலைப்பட்டாள் நங்கை பாடலை ஒருமுறை முழுவதும் பாடிவிட்டு மீண்டும் ஆரம்பத்தில் இருந்து பிடிக்க தொடங்கினாள் சிவகாமி அப்போது பார்த்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இவ்வுலகம் தோன்றிய நாளில் இருந்து பெண் உள்ளத்தில் அரும்பி மலர்ந்த காதல் உணர்ச்சியை ஓர் உருக்கொண்டு அவர்கள் முன்னால் நிற்பது போல் தோன்றியது முதன் முதலில் ஒரு இளம் கண்ணிகையின் இதயத்தில் காதல் உதயமாகும் போது அதனுடன் பிறக்கும் நாண கலந்த பெருக்கை அவர்கள் கண் முன்னால் பார்த்தார்கள் காதல் வளர்ந்து வரும் ஆரம்ப தினங்களில் காதலனுடைய பெயரை கேட்கும் போதும் அவனுடைய இருப்பிடம் முதலிய வரலாறுகளை அறியும் போதும் அவனுடைய குணாதிசயங்கள் வர்ணிக்கப்படும் போதும் பெண் இதயத்தில் பொங்கி ததும்பும் ஆனந்த குதூகுலத்தையும் அதனால் அவனுடைய மேனியில் ஏற்படும் அதிசயமான மாறுதல்களையும் அவர்கள் பார்த்தார்கள் நாளடைவில் அந்த காதல் முற்றும்போது எப்படி அது சித்த பிரம்மையின் சுபாவத்தை எய்தி காதலியை பித்து பிடித்தவளாக்குகிறது என்பதையும் அந்த நிலையில் காதலுக்காகவும் காதலனுக்காகவும் பெண்ணானவள் எப்பேற்பட்ட எல்லாம் செய்ய சித்தமாகி விடுகின்றாள் என்பதையும் கண்டார்கள் பெற்று வளர்த்த அன்னையையும் தகப்பனையும் விட்டுவிட்டு காதலனோடு புறப்படவும் காதலுக்கு தடையாக நிற்கும் சமூக ஆசாரங்களை எல்லாம் புறக்கணித்து ஒதுக்கவும் ஊராரின் நிந்தனைகளை எல்லாம் பொறுத்து கொள்ளவும் எவ்வாறு அந்த பெண் மனம் துணிகிறாள் என்பதையும் நேரே பார்த்தார்கள் வாக்கினால் விவரிக்க முடியாத மேற்சொன்ன உணர்ச்சிகளை எல்லாம் பெண் உள்ளத்தில் படிப்படியாக காதல் முதிர்ந்து வரும் அபூர்வ பாவங்களை எல்லாம் சிவகாமி அபிநயத்தில் காட்டி வந்தபோது சபையிலிருந்து பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இது சாமானிய மனித வர்க்கத்திற்குரிய காதல் அல்ல அண்ட பகிரண்டங்களுக்கெல்லாம் இறைவனாகிய எம்பெருமானுக்கே உரிய தெய்வீக காதல் என்று தோன்றியது அத்துடன் நின்றுவிடவில்லை காதல் பரிபூரணம் அடைவதற்கு இன்னும் ஒருபடி மேலே போக வேண்டியிருந்தது காதலி தனக்காக இவ்வளவெல்லாம் தியாகங்களை செய்ய சித்தமாயிருந்தும் அந்த தெய்வீக காதலன் திருப்தி அடையவில்லை மேலும் அவளை சோதனைக்குள்ளாக்க விரும்பி திடீரென்று ஒரு நாள் மறைந்து விடுகின்றார் காதலி வெளி உலகை அடியோடு மறந்து விடுகின்றாள் தன்னையும் மறந்து விடுகின்றாள் தன் மறந்து விடுகின்றாள் உன் பெயர் என்ன என்று யாராவது கேட்டால் காதலனின் திருநாமத்தை சொல்லுகின்றாள் அத்தகைய மனநிலையில் மறுபடியும் தெய்வ காதலன் அவள் முன்னால் தோன்றும் போது காதலியானவன் தான் செய்யாத குற்றங்களுக்காக தன்னை மன்னித்து விடும்படி அவனுடைய திருப்பாதங்களில் பணிகிறாள் படிப்படியாக மேற்கூறிய உணர்ச்சிகளை முக முகபாவத்திலும் கண்களின் தோற்றத்திலும் அங்கங்களின் அசைவிலும் சைகைகளிலும் காட்டிக்கொண்டு வந்த சிவகாமி கடைசியில் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளை என்ற அடியை பாடிவிட்டு கூப்பிய கரங்களுடன் அடியற்ற மரம் போல தரையில் விழுந்தாள் உடனே சிவகாமி என்று அழைத்து கொண்டே ஆயனர் அவள் கிடந்த இடத்தை நோக்கி ஓடினார் அவரை பின்தொடர்ந்து மாமல்லரும் பரபரப்புடன் சென்றார் ஆயனர் சிவகாமி கிடந்த இடத்திற்கு அருகில் தரையில் உட்கார்ந்தார் அவருடைய அங்கங்கள் எல்லாம் பதறினர் அதை பார்த்த மாமல்லர் தரையில் உதிர்ந்து கிடக்கும் மென்மையான மலர்களை அடியார் ஒருவர் இறைவனுடைய அர்ச்சனைக்காக எடுக்கும் பாவனையுடன் சிவகாமியை தனது இரு கரங்களாலும் மிருதுவாக எடுத்து ஆயனரின் மடியின் மீது இருத்தினார் அதற்குள்ளாக அங்கிருந்தவர்களில் பலர் எழுந்து ஓடி வந்து அம்மூவரையும் சுற்றி கொண்டார்கள் சிலர் தண்ணீர் தண்ணீர் என்றார்கள் சிலர் விசிறி விசிறி என்றார்கள் வழியை விடுங்கள் என்று ஒரு குரல் கேட்டது பெருமான் தமது எழுந்து சிவகாமியின் வந்தார் ஆயனரின் மடியில் தலை வைத்து உணர்வின்றி படுத்திருந்த சிவகாமியின் முகத்தை அவர் கருணை ததும்பும் கண்களினால் பார்த்தார் தமது திருக்கரத்தினால் கொண்டு வந்திருந்த திருநீற்றை அவளுடைய நெற்றியில் இட்டார் சற்று நேரம் அந்த மண்டபத்தில் ஊசி விழும் சத்தம் கேட்கும்படியான மௌனம் குடிகொண்டிருந்தது காலை நேரத்தில் கருங்குவளையின் இதழ் விரிவது போல சிவகாமியின் கண்ணிமைகள் மெதுவாகத் திறந்தன திறந்த கண்கள் நாவுக்கரசரின் திருமுகத்தை முதலில் தரிசித்தன தந்தையின் மடியில் படுத்தபடியே சிவகாமி இரு கரங்களைக் கூப்பி அம் மகா புருஷரை கும்பிட்டாள் நீ மகராசியாய் இருக்கணும் குழந்தாய் என்று வாகேச பெருமான் ஆசி கூறினார் அந்த ஆசியை கேட்ட சிவகாமியின் பவள நிற இதழ்களில் ரேகை தோன்றியது அது தாமரை மலர்கள் நிறைந்திருந்த தடாகத்தில் செவ்வாம்பல் பூவானது வெட்கத்தினால் தயங்கி மடல் அவிழ்வது போல் இருந்தது பின்னர் அவளுடைய கருவிழிகள் இரண்டும் எதையோ தேடுவதை போல் அங்கும் இங்கும் அலைந்தது கடைசியில் குமார சக்கரவர்த்தியின் திருமுகத்தை பார்த்ததும் அங்கேயே தங்கிவிட்டன அடிகள் எனக்கு கோரிய ஆசி மொழி தங்கள் செவியில் விழுந்ததா என்று அக்கண்கள் மாமல்லரை கேட்டதுடன் அவருடைய குற்றங்களை எல்லாம் மறந்து மீண்டும் அவருடன் சிநேகமாயிருக்க சித்தமாயிருப்பதையும் தெரியப்படுத்தின மறுபடியும் நாவுக்கரசரின் திருக்குறள் கேட்கவே சிவகாமி பூரண சுய உணர்வு வந்தவளாய் சட்டென்று எழுந்து நின்றாள் இவ்வளவு பேருக்கு நடுவே தான் மூச்சையாகி விழுந்ததை என்ன அவளுக்கு பெரிதும் வெட்கமாயிருந்தது வாகீசர் கூறினார் ஆயனரே வரத கலையின் சிறப்பை குறித்து நான் படித்தும் கேட்டும் அறிந்திருக்கின்றேன் ஆனால் அதனுடைய பூரண மகிமையை இன்றுதான் அறிந்தேன் என்னுடைய வாக்கிலே வந்த பாடலில் இவ்வளவு அனுபவமும் இவ்வளவு உணர்ச்சியும் உண்டு என்பதை இதற்கு முன்னால் நான் அறியவில்லை தங்கள் குமாரியினால் வரத சாஸ்திரமே பெருமையடையப் போகின்றது உண்மையாகவே அது ஒரு தெய்வக்கலையாக போகின்றது இல்லை பொன்னம்பலத்தில் திருநடனம் புரியும் இறைவனுக்கே அர்ப்பணமாக வேண்டிய அற்புத கலை இது இவ்விதம் சுவாமிகளின் திருவாயிலிருந்து வெளியான அருள்மொழிகளை அனைவரும் ஆவலுடன் பருகிக் கொண்டிருந்த சமயத்தில் வீதியில் குதிரை ஒன்று விரைவாக வரும் சத்தம் கேட்டது அந்த சத்தம் மடத்தின் வாசலில் வந்து நின்றது உடனே குமார சக்கரவர்த்தி மடத்தின் வாசற்படியை நோக்கி சென்றார் வாகீசர் அங்கே சூழ்ந்து நின்றவர்களை பார்த்து நீங்களும் போகலாம் என்று சமீட்சையால் கூற எல்லோரும் தயக்கத்துடன் அங்கிருந்து கலைந்து சென்றார்கள் மாமல்லர் வாசற்படியின் அருகில் நின்று ஏவலாளன் ஒருவனுடன் ஏதோ பேசிவிட்டு உள்ளே வந்தார் நாவுக்கரசரை கைகூப்பி சுவாமி மதுரையிலிருந்து தூதர்கள் ஏதோ ஒரு அவசர செய்தியுடன் வந்திருக்கின்றார்களாம் நான் விடை பெற்றுக் கொள்ளுகின்றேன் என்றார் அப்படியே குமார சக்கரவர்த்தி தந்தைக்கு செய்தி அனுப்பினார் அவருடைய அபிப்பிராயப்படியே நான் தென் தேசத்திற்கு யாத்திரை போவதாக தெரியப்படுத்த வேண்டும் என்றார் ஆகட்டும் சுவாமி என்று மாமல்லர் கூறி ஆயனரை பார்த்து சிற்பியாரே துறைமுகம் போய் சேர்ந்ததும் சிவகாமியின் சௌக்கியத்தை பற்றி செய்தி அனுப்புங்கள் சில காரணங்களினால் நான் கொஞ்ச காலத்திற்கு காஞ்சியை விட்டு வெளியே கிளம்ப முடியாமல் இருக்கின்றது என்றார் இவ்விதம் பேசி வருகையில் மாமல்லர் அடிக்கடி சிவகாமியை நோக்கி அவளிடம் நயன பாஷையினால் விடைபெற்றுக் கொள்ள விரும்பினார் ஆனால் சிவகாமியோ ஆயனரின் பின்னால் குனிந்த தலை நிமிராமல் நின்று கொண்டிருந்தாள் எனவே சிவகாமியிடம் சொல்லிக் கொள்ளாமலே மாமல்லர் புறப்பட வேண்டியதாயிற்று நாவுக்கரசர் பெருமான் இருப்பதை கூட மறந்து மகேந்திரர் வேகமாக நடந்து சென்றது ஆத்திரம் கொண்ட அவருடைய மனநிலையை நன்கு பிரதிபலித்தது சற்று நேரத்திற்கெல்லாம் வாசலில் குதிரைகளின் காலடிச் சத்தமும் ரதத்தின் சக்கரங்கள் கடகடவென்று உருண்டோடும் சத்தமும் கேட்டன சிவகாமிக்கு அப்போதுதான் தன் உயிரானது தன்னிடம் கொள்ளாமல் வெளியில் சென்று ரதத்தின் மேல் ஏறிக்கொண்டு செல்வது போல் தோன்றியது நாவுக்கரசரிடம் முடிவாக விடை கொண்டு ஆயனரும் சிவகாமியும் புறப்பட வேண்டிய நேரம் வந்தபோது பெருமான் ஆயனருக்கு சமீச்சை செய்து அவரை பின்னால் நிறுத்தினார் முன்னால் சென்ற சிவகாமியின் காதில் விழாதபடி வெள்ளிய குரலில் பின்வருமாறு கூறினார் ஆயனரே உமது புதல்விக்கு கிடைத்திருக்கும் கலை அற்புத கலை தெய்வீக கலை அதனாலேயே அவளை குறித்து என் மனதில் கவலை உண்டாகின்றது இத்தகைய அபூர்வமான மேதா விலாசத்தை இறைவன் யாருக்கு அளிக்கின்றாரோ அவர்களை கடுமையான சோதனைகளுக்கு உள்ளாக்குவதும் உண்டு உமக்குத்தான் தெரியுமே இந்த எளியனை ஆட்கொள்வதற்கு முன்னால் இறைவன் எத்தனை எத்தனை சோதனைகளுக்கெல்லாம் ஆளாக்கினார் என்று சற்று முன்பு வரையில் ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கி ஆயனர் மேற்கூறிய மொழிகளை கேட்டு தலையில் இடிவிழுந்தவர் போல் பதறி சுவாமி இதென்ன சொல்லுகின்றீர்கள் மகா புருஷராகிய தாங்கள் இங்கே அரியா பெண்ணாகிய சிவகாமி இங்கே அவளுக்கு ஏன் சோதனைகள் வர வேண்டும் தங்களுடைய திருவாக்கில் இப்படி வந்துவிட்டதே என்றார் ஆயனரே இறைந்து பேச வேண்டாம் சிவகாமிக்கு இது தெரிய வேண்டியது இல்லை ஆனால் நீர் முன்ஜாக்கிரதையாக இருப்பது நலம் உனது அருமை குமாரியை பார்க்கும்போது அவளுக்கு ஏதோ ஒரு பெரிய துக்கம் நேரப்போகின்றது என்று என் உள்ளம் சொல்லுகின்றது இத்தகைய வருங்கால திருஷ்டியை இறைவன் எதற்காக எனக்கு அளித்தார் என்று கூறி வருகையில் நாவுக்கரசரின் கண்களில் கண்ணீர் மல்கிற்று ஆனாலும் நீர் தைரியமாக இருக்க வேண்டும் இந்த உலகில் பணி செய்து கிடப்பதே நமது கடன் நம்மை தாங்கும் கடன் கருணை வடிவான இறைவனுடையது உமது பணியை செய்து கொண்டு நீர் நிம்மதியாக இருக்கும் எத்தனை சோதனைகள் நேர்ந்தாலும் மனம் கலங்க வேண்டாம் அன்பர்களுக்கு முதலில் எவ்வளவு துன்பங்களை அளித்தாலும் முடிவில் இறைவன் அழித்தாலும் இவ்விதம் கூறிவிட்டு நாவுக்கரசர் பெருமான் மடத்துக்குள்ளே சென்றார் அன்று மாலை அந்த திருமடத்துக்குள்ளே பிரவேசித்த போது உள்ளம் நிறைந்த குதூகலத்துடன் பிரவேசித்த ஆயன சிற்பியாரோ இப்போது இதயத்திலே பெரியதொரு பாரத்துடன் வெளியேறினார் அபூர்வமான வேலைப்பாடுகளுடன் அவர் சிலை வடிவமாக்கிக் கொண்டிருந்த பெரியதொரு பாறாங்கல்லை தூக்கி அவருடைய இதயத்தின் மேலே யாரோ வைத்துவிட்டது போல் இருந்தது சிவகாமிக்கு அப்படி என்ன துன்பம் வந்துவிடும்